ஆகவே தேவனுடைய வார்த்தை தேவனாகவே இருக்கிறது. அதற்குள்ள அந்த வார்த்தைக்குள்ள வெறும் வார்த்தை கிடையாது, அதுக்குள்ள அன் தேவனுடைய அன்பு இருக்குது, அவருடைய இரக்கம் இருக்குது, அவருடைய மன்னிப்பு இருக்குது, அவருடைய தயவு இருக்குது. இந்த அன்புக்குள்ளேயும் இரக்கத்துக்குள்ளேயும் மன்னிப்புக்குள்ளேயும் தயவுக்குள்ளே இருக்கிற அத்தனை சாரையும் எசன்ஸையும் உறிஞ்சி கொடுப்பதுதான் கிருபை. அவருடைய கிருபையும் இருக்குது, தேவனுடைய வல்லமை இருக்குது, வார்த்தையில் வாழ்வு ஜீவன் இருக்குது, ஆவி ஆனவர் இருக்கிறார். எத்தனை நிறைந்த ஒரு வார்த்தை. வார்த்தை என்பது உத்தனை அந்த வார்த்தைக்குள்ளே இருக்குது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்றால் அத் நான் சொன்னது அத்தனையும் அதுக்குள்ளே இருக்குது. அத்தனை ஆற்றலும் இருக்குது, அத்தனை சக்தியும் இருக்குது. ஸ்தோத்திரம். அப்போ வார்த்தை என்ற கடவுள் பேசுகிற வார்த்தைக்குள்ள இத்தனையும் வைத்து ஒரு பொட்டலம் மாதிரி பொதிந்து கொடுத்து வைத்திருக்கிறார். அதான் பரிசுத்த வேதாகமம். ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்குரிய, உயர்வுக்குரிய, வாழ்வுக்குரிய, மன்னிப்புக்குரிய, இரக்கத்துக்குரிய எல்லாம் அந்த வார்த்தைக்குள்ளே ஒரு பொட்டலமாக மடித்து வச்சிருக்கிறாருங்கிறத உங்கள் கற்பனையில் அப்படியே யோசித்து பாருங்கள். நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. கர்த்தர்.